ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய பார்வை உன் மீது பட்டு இருப்பதால், நீ என்னையும் பார்த்து இருப்பதால் உனக்கு ராஜயோகம் இனி ஆரம்பம். சிரித்த முகத்தோடு சந்தோஷமாக இனி எப்பொழுதும் நீ வாழ்வாய். நீ தேடிய ஒவ்வொன்றும் இனி நீ தேடாமலேயே உன் அருகில் வந்து நிற்கும். இத்தனை நாட்கள் நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய கரம் வந்து சேரும். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல நாம் எங்கு இருக்கின்றோம், நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இனி நம்முடைய அடுத்த பாதை எதுவாக இருக்கும், நாம் சேர வேண்டிய இடத்தை எப்படிதான் சேருவது என்று குழம்பி தவித்து கொண்டிருந்த உன்னுடைய வாழ்விற்கு நான் கண்களை திறந்து வெளிச்சத்தை கொடுத்து, இதுதான் உன்னுடைய பாதை என் குழந்தையே, இந்த பக்கம் வா, இந்த திசையில் உனக்கான மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும் என்று என் கரம் நீட்டி நான் உன்னை வழி நடத்த வந்திருக்கின்றேன். என்ன செய்வது என்றே புரியாமல் தவித்து கொண்டிருக்கும் என்னுடைய பக்த குழந்தைகளுக்கு இதை செய் என்று மதியில் ஒரு தெளிவை கொடுத்து ஒரு மணியோசையையும் கொடுத்து உன்னை நான் கவனமாக செயல்பட வைக்கவும் செய்கின்றேன். உன்னுடைய மனம் கலங்கி நிற்கும் பொழுது அந்த கலக்கத்தோடு என்னை உன் கண்கள் பார்க்கும் பொழுது அதற்கு ஒரு விஷயமும் புரிந்த பாடு இல்லை. ஆனால் உன்னுடைய மனதை நீ அமைதியாக வைத்து என்னுடைய முகத்தை உற்று நோக்கும் பொழுது உன் வாழ்விற்கு நிம்மதியை கொடுப்பதற்காக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க நான் துணை வரவும் செய்கின்றேன். பிறரிடம் நீ அன்பை ஆழமாக வைத்திருக்கின்றாய், என் மீது தூய்மையான பக்தியை வைத்திருக்கின்றாய், விசுவாசத்தோடு என்னை வழிபட செய்கின்றாய். அத்தனைக்குமான வெற்றியாக நீண்ட நாட்களாக நீ மனதில் வைத்து கொண்டிருந்த விருப்பங்களை எல்லாம் அப்படியே நீ கேட்டபடி நிறைவேற்றி கொடுத்து உன்னை நான் ஆச்சரியப்பட வைக்கப் போகின்றேன். இனி எதற்காகவும் நீ எப்பொழுதும் கலங்கி நிற்காதபடி உனக்கு தைரியத்தை கொடுத்து வீரத்தை கொடுத்து வாழ்க்கையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று ஒரு புது தெம்பையும் கொடுத்து உன்னை வாழ வைக்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய நீண்ட நாள் ஆசையும் நீண்ட நாள் கனவும் நனவாக என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து அருள் மழையை இனி பொழிந்து கொண்டே இருப்பேன். எல்லா நேரமும் உன்னுடைய முகம் மலர வேண்டும் என்று ஆசைப்படும் நான் அந்த மலர்ச்சியை கொடுக்க என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டுமோ அத்தனையையும் உன் வாழ்க்கையில் இனி நிறைவேற்றியும் கொடுப்பேன். உன் வீட்டிற்கு வந்து சேர வேண்டிய செல்வங்கள் என் கரங்கள் மூலமாக வந்து சேரும். அதற்கான வேலைகள் முடிந்தது. உன்னுடைய தாயாக தந்தையாக என்னுடைய துணை இருக்க எதை பற்றியும் நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக என்னுடைய பிள்ளையாக உலா வர வேண்டும்.
என் மீது எந்த அளவிற்கு அசைக்க முடியாத நம்பிக்கையை நீ வைத்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய முயற்சியின் மீதும் உன் மீதும் நீ நம்பிக்கையை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னுடைய சிந்தனை முழுவதும் உன்னுடைய இலக்கை பற்றிய சிந்தனையாக இருக்க வேண்டும். இது நாள் வரை உன்னை பின்னுக்கு தள்ளிய விஷயங்களில் உன்னுடைய சிந்தனைகளை ஒரு பொழுதும் நீ கொண்டு செல்லாதே. அது நேரத்தை வீணடிப்பதற்கான முயற்சிகள், அதில் ஒரு பொழுதும் நீ ஈடுபட வேண்டாம். இனி என்ன செய்தால் உன்னுடைய வாழ்க்கை மேம்படும் என்ற சிந்தனை மட்டும்தான் உன்னுடைய எண்ண ஓட்டங்களில் இருக்க வேண்டும். உன்னுடைய கவனம் முழுவதும் உன்னுடைய இலக்கை நோக்கியும் இந்த முருகனை நோக்கியும் இருக்கும் பட்சத்தில் அனைத்தும் உனக்கு வெற்றிகரமாக மாறும். ராஜயோக வாழ்க்கை கிடைக்கப் போகின்றது என்று சொல்லி இருக்கின்றேன். அந்த வாழ்க்கையை பெற தகுதி அனைத்தையும் நீ பெற்றும் இருக்கின்றாய். உன் கண்களிலிருந்து எப்பொழுதும் இனி கண்ணீர் வெளிவரக்கூடாது. உன்னுடைய மனதிலிருந்து எப்பொழுதும் வேதனை என்ற ஒன்று வெளிப்படக்கூடாது. இவை இரண்டையும் நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து வெளியேற்ற விரும்புகின்றேன். அதை நீ வெளிப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்று உன் வாழ்க்கையிலிருந்து இந்த இரண்டையும் நான் வெளியேற்றி காண்பிப்பேன். அப்பா முருகா, நான் ஆசைப்பட்டது கிடைக்குமா? மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற காரியம் கைகூடி வருமா? என்னுடைய வாழ்க்கை நான் விரும்பியபடி அமையுமா? விரும்பிய நபரோடு அமையுமா? நான் தேடிய செல்வம் என்னிடம் வந்து சேருமா? நான் கிடைக்க வேண்டும் என்ற நினைத்து கொண்டிருக்கின்ற நிம்மதி என் வாழ்வில் கிடைக்குமா இன்று என்று மனதிற்குள் எப்பொழுதும் பல கேள்விகளை எனக்குள் உதிக்க செய்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கை அனைத்து கேள்விகளுக்கும் பதிலை பெறக்கூடிய நேரம் வந்து விட்டது. எல்லாம் கிடைக்கும், நடக்கும், முடியும், சாத்தியமாகும் என்று என்னுடைய பதிலை இக்கணம் தருகின்றேன், பெற்றுக்கொள். நீ தேடி சென்ற எல்லா விஷயங்களும் எந்த ஒரு கடினமும் இல்லாமல் உன்னுடைய கரம் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் நான் ஏற்றி வைத்திருக்கின்ற இந்த ஒளி தீபம் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய இருளை ஒட்டு மொத்தமாக போக்கக்கூடியது. வெற்றியை நான் உனக்கு பரிசாக கொடுக்க என் நேரமும் விரும்பியபடி இருக்கின்றேன். உன்னுடைய பாதையும் வாழ்க்கையும் கஷ்டமானதாக இல்லாமல் ஒவ்வொரு நாளும் அதை உன் வாழ்விற்கு தேவையான இஷ்டப்பட்ட நாளாக மாற்றிக் கொடுக்க நான் எப்பொழுதும் இருக்கின்றேன். உன் போராட்டத்திற்கான முடிவு நாளாக இன்றைய நாள் அமைந்தும் இருக்கின்றது. போதாத காலம் இருந்ததால் போராட்டம் நிறைந்திருந்தது. இனி பொற்காலம் ஆரம்பமானதால் போராட்டம் முடிந்து வெற்றியும் கிடைக்கும் தருணம். இனி நிகழப்போகும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் பேரதிசயத்தையும் இன்ப அதிர்ச்சியையும் உனக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். என் மீது பாசத்தோடும் பக்தியோடும் ஒரே ஒரு மலரை எனக்கு வைத்தால் கூட போதும், இந்த அகிலம் முழுவதும் உள்ள செல்வங்களை காட்டிலும் அந்த மலர்தான் மிக பெரிய அளவில் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அப்படி பல முறை எனக்கு மலர் தூவி வழிபட்டிருக்கின்றாய், உன்னுடைய கரங்களால் தீபமேற்றி வழிபட்டிருக்கின்றாய். இப்படி பல விதத்தில் என்னை மகிழ்ச்சிக்கு உட்படுத்திய உன்னுடைய மனதை சந்தோஷப்படுத்த நான் எப்படி தவறுவேன்? உன்னுடைய மனதை சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில், பூரிப்படையக்கூடிய வகையில் நீ எதிர்பார்த்ததற்கும் மேலாக பல மடங்கு நன்மைகளையும் ஆச்சரியங்களையும் உன் வாழ்வானது காணும். என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றை காட்டிலும் எனக்கு உன்னுடைய பக்தி தான் பெரிதாக தெரிகின்றது. உன் பக்தியின் ஆழம் என்னை மெய்சிலிர்க்க வைத்திருக்கின்றது. நீ அனுபவிக்கின்ற துன்பத்திலிருந்து இக்கணமே உனக்கு விடுதலையை கொடுத்து விடுகின்றேன். இனி நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். எந்த ஒரு கஷ்டமும் வேதனையும் வலியும் அவமானமும் எந்த ஒரு இழப்பும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்காது. தற்காலிகமாக இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்பொழுதும் நிரந்தரமாகாது. நிரந்தரமான தீர்வை கொடுத்து உன் தற்காலிக பிரச்சனைகளை முடித்து வைக்க நான் விரும்புகின்றேன். நல்லபடியாக உன் வாழ்க்கையை நான் இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பித்து வைக்க உதவியும் செய்வேன். ராஜயோக வாழ்க்கையை இன்றைய தினத்திலிருந்து நீ வாழத் தொடங்கப் போகின்றாய். எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் உடனுக்குடன் நிறைவேறும் அதிசயங்கள் தானாக நடக்கும். நீ என் மீது வைத்திருக்கும் பக்தியினால் என்னுடைய மனம் குளிர்ந்திருப்பதைப் போல நான் உனக்கு கொடுக்க போகும் நன்மையினால் உன்னுடைய மனமும் குளிர செய்யும். மிகவும் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் எல்லாம் இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். என்னை நம்பி வந்திருக்கும் உன்னை நான் ஒரு பொழுதும் ஏமாற்ற மாட்டேன். ஏமாற்றாமல் நீ கேட்ட அத்தனையையும், நீ ஏங்கிய அத்தனையையும் உன்னுடைய கரங்களில் கொடுத்து மகிழ்வேன். நல்லதே நடக்கும்.